எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் சென்னையிலே இவ்வளவு பெரிய மழை வந்திருக்கிறது, எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பெருமழை வரும் பெருமழை வரும் என்று வானிலை அறிஞர்கள் சொன்ன பிறகு நம்முடைய துணை முதலமைச்சர் மாநகராட்சியிலே ரெண்டு முறை கூட்டம் போட்டு அதிகாரியிடம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அதை தாண்டி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அனைத்து துறை அதிகாரிகளையும் அழைத்து, அமைச்சர் பெருமக்கள் அனைத்தையும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களெல்லாம் வைத்து கூட்டம் கூட்டி என்னென்ன பணிகளை உடனடியாக செய்யப்பட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு தந்திருக்கிறார்கள். எனவே அந்த படி இவர்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாகத்தான் நேற்று என்றைக்கும் இல்லாத வடகிழக்கு பருவமழையிலே சராசரியாக நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்று சொன்னால் நேற்று ஒரே நாளிலே கிட்டத்தட்ட பதினேழிலிருந்து இருபது சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது. பல்வேறு இடங்களிலே கூடுதலாக பெய்திருக்கிற முப்பது சென்டிமீட்டர் பெய்த இடம் இருக்கிறது, இருபத்தெட்டு சென்டிமீட்டர் பெய்த இடம் இருக்கிறது. இருந்தாலும் அந்த ஒரு சில இடங்களை தவிர மற்ற அல்ல அனைத்து இடங்களிலும் மழைநீர் உடனடியாக வடிந்திருக்கிறது. இன்றைக்கு சப்வேக்கள் ஒரே ஒரு சப்வே, கணேசபுரம் சப்வேயும் பக்கத்தில் இருக்க சப்வேயும் தவிர அனைத்து சப்வேக்களும் போக்குவரத்து தொடங்கி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு காலையில மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களை சந்திக்கிற போது மக்கள் மிகவும் பாராட்டி வேளச்சேரி என்று வெள்ளச்சேரியாக இருந்த வேளச்சேரியை வேளச்சேரியாக மாற்றி தந்ததற்காக நன்றி என்று அவர் சொன்னார்கள். இப்ப கடைசியிலே அங்கு நாராயணபுரம் ஏரியில் இருக்கிற மக்கள் பார்த்தபோது, நான் ரெண்டாயிரத்தி எட்டிலே நான் இங்கு வந்திருக்கிறேன், இந்த ஆண்டு தான் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் வடிந்திருக்கிறது என்று மாண்பு முதலமைச்சர் எடுத்து சொன்னார்கள். அந்த அளவிற்கு பல பகுதிகளிலே எல்லா பகுதிகளிலும் நீர் வடிந்திருக்கிறது, மழை நீர் வடிந்திருக்கிறது. குறுகிய நேரத்திலே இருபது சென்டிமீட்டர் அளவு பெய்த போது கூட மழைநீர் வடிந்திருக்கிறது. என்ன நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்கிறார் என்று சொன்னார்கள். இங்கு ஏற்கனவே ஒவ்வொரு ஜோனுக்கும் ஐஏஎஸ் ஆபீசர் பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் கடந்த ஆண்டு அனுபவத்தின் காரணமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மின் மோட்டார்கள் வைக்கப்பட்டு உடனடியாக தண்ணீர் இறைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. டிராக்டர்கள் கிட்டத்தட்ட நானூறு டிராக்டர்களுக்கு மேலாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கிட்ட எழுபது இடங்களிலே முகாம்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் தங்க வைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு காய்கறிகள், பழம் மற்றும் அவர்களுக்கு சமைத்து தருவதற்கு வேண்டிய பொருள்கள், பால் மற்றும் மருத்துவ பொருட்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட ஒரே நாளிலே நேற்று மட்டும் நாலு லட்ச நாலு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் பேர்களுக்கு மேல் மேல் நேற்று உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இரவு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேர்களுக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து பகுதியிலும் வெள்ளம் வடிந்திருக்கிறது. மக்கள் பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது, நீங்கள் அம்மா உணவகத்திலே உணவு தரவில்லை என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு சென்டர்கள் நம்மளுடைய இடங்கள் அம்மா உணவகங்கள் இருக்கிறது. அதில் சராசரியாக ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஐயாயிரத்தி எட்நூறு பேர் உணவு அருந்துகிறார்கள். நேற்று மட்டும் நம்முடைய முதலமைச்சர் இன்று காலையிலே ஆனால் இந்த இரண்டு நாளும் இன்றும் நாளையும் அம்மா உணவகத்தில் வழங்கப்படுகிற உணவுகள் இலவசமாக, அதாவது விலையில்லாத உணவுகளாக வழங்கப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் உத்தரவிட்டதின் காரணமாக இன்றைக்கு காலையில் அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு பேர் அதில் உணவு அருந்திருக்கிறார்கள். எனவே அம்மா உணவகத்தை பொறுத்தளவு கடந்த மழையிலும் போது நம்முடைய முதலமைச்சர் இலவசமாக பணம் இல்லாமல் அவர்கள் உணவு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த துறையும் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. மழைநீர் வடிகாலை பற்றி சொல்கிறார்கள். நாங்கள் எல்லாம் எங்களுடைய காலத்தில் பதினேழாயிரத்தி எழுநூறு பேரை நாங்கள் அப்புறப்படுத்தி அவர்களுக்கெல்லாம் நிரந்தர குடியிருப்பு தந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று அடையாறில் நாங்கள் செய்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அடையாறில் பத்தாண்டு காலமும் பதினேழாயிரத்தி எழுநூறு பேர் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பேர் குடியமைத்திருக்கிறார் என்ற கணக்கில்லை, தெரியவில்லை. ஆனால் இன்றளவு அடையாறிலே அவர்கள் எந்த பணியும் செய்யவில்லை. நம்முடைய முதலமைச்சர் வந்த பிறகுதான் ட்ரிபிள் பி மாடலில் ரெண்டாயிரம் கோடிக்கு மேலாக அந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதற்கு உரிய டெண்டர் விடப்பட்டு அந்த வேலை ஆரம்பிக்க இருக்கிறோம். இப்போது கூட நாலாயிரத்தி எட்நூறு பேர் அங்கு குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியிருப்பதற்குரிய நிரந்தரமாக கட்டித் தருவதற்குரிய நம்முடைய முதலமைச்சர் ஆய்வின் போது அந்த வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தை அழைத்து அவர்களுக்கெல்லாம் கட்டித்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அடையார் பகுதியாக இருந்தாலும் சரி, அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் என்பது சிறப்பாக நம்முடைய ஆட்சியில் தான் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இருபத்தி ஒரு வரை அதிமுக ஆட்சியில அவர்கள் மழைநீர் வடிகால் என்று கட்டப்பட்டது வெறும் நானூறு கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனால் இப்போது ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் திருப்புகழ் அவருடைய கமிட்டி தலைமையில் அமைக்கப்பட்டு சென்னையில என்னென்ன பணிகள் நடைபெற வேண்டும் என்ற அந்த கமிட்டி பரிந்துரைத்ததோ அந்த கமிட்டி பரிந்துரைத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் முதல் கட்டமாக டெண்டர் விடப்பட்டது. அனைத்தும் வேலை முடிந்து ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல எழுநூத்தி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் வேலை முடிந்து விட்டது. மற்ற கிலோ மற்ற பகுதியிலும் வேலை இப்போது ஆன்கோயிங் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி கட்டப்பட்ட காரணத்தால் தான் தண்ணீர் உடனடியாக நான்கு மணி நேரத்தில் வடிந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்டப்பட்ட காரணத்தால் தான் வடிந்திருக்கிறது. அவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது வெறும் நானூறு கிலோமீட்டர் தான் பத்தாண்டு காலத்தில். நம்முடைய மூன்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டது எழுநூத்தி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கட்டமாக டெண்டர் விடப்பட்டது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மழைநீர் வடிகாலும் அந்த பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவர் சொல்கிறார், ஐசிசிஐ என்று இன்டகிரேட்டட் நம்முடைய கண்ட்ரோல் ரூம் அவர் தான் செய்திருக்காங்க. ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஆரம்பித்ததோடு சரி, நம்முடைய முதலமைச்சர் வந்த பிறகுதான் அதுக்கு பணம் ஒதுக்கி நாற்பது கோடிக்கு மேலாக பணம் ஒதுக்கி ஒதுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இப்போது வந்து அவரே நேரடியாக வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள். அதில் எவ்வளவோ பணிகள் அந்த கண்ட்ரோல் ரூம் மூலமாக நேரடியாக களத்தில் இருக்கிறவரை கலந்து பேசுவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் அவருடைய காலத்தில் தான். கொசஸ்தலையாறு என்பது அவருடைய காலத்தில் டெண்டர் விடப்பட்டு கடைசி நேரத்திலே ஆட்சி முடிகின்ற போது டெண்டர் விடப்பட்டு சென்று விட்டார்கள். அதில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முன்னூறு கோடி ரூபாய் அளவில் அவர் செய்திருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் நீளத்திற்கு வேலை முடிந்து முடிந்திருக்கிறது. பாக்கி இருக்கிற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சென்னையின் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு இந்த குறுகிய காலத்தில் ஒரே நாளில் என்னென்ன பணிகள் சிஎம்ஆர்எல் நடைபெறுகிறது, நமது மெட்ரோ வாட்டர் பணிகள் நடைபெறுகிறது, இன்னும் பல பணிகள் நடைபெற்ற போது கூட ஆங்காங்கு இருக்கிற அந்த தடுப்பின் காரணமாக ஒரு சில இடங்களிலே தண்ணீர் மெதுவாக வடிகிறதே தவிர அனைத்து இடங்களிலும் இது கட்டப்பட்ட காரணத்தால் தண்ணீர் வேகமாக வடிந்திருக்கிறது. வட சென்னை புளியந்தோப்பு பகுதியில் டெம்லஸ் சாலை, நமது ஆயுத ஆதி ஆந்திரா தெரு, அந்த தெருவு இல்ல அந்த தெருவில் தண்ணீர் இருந்தது. நேற்று முதலமைச்சர் பார்த்தார். இது தண்ணீர் நின்னது, ரெண்டு அடி அளவுக்கு தண்ணீர் நின்றது. கடந்த ஆண்டு முறை அந்த அங்க போகும்போது யாருமே உள்ளே செல்ல முடியவில்லை. அது நாலு அடி ஐந்து அடி அளவுக்கு தண்ணீர் இருந்தது. இந்த ஆண்டு ரெண்டு அடி கார் வருகிற அளவுக்கு இருந்தது. அங்கு மோட்டார் வைத்து எல்லா இடத்திலும் நீரை இறைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு இல்லையா என்று கேட்டால், தொட்டி மாதிரி கப்பன் சாசர் மாதிரி இருக்கு அந்த இடம், கொண்டு போய் சேர்ப்பதற்கு இடம் இல்லை. அதற்கும் ஒரு திட்டத்தை தீட்டி உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அப்போது அந்த இடத்திலும் தண்ணீர் வடிந்து விட்டது. எனவே நான் நேற்று ஆவடி, திரு மாங்காடு, தாம்பரம் எல்லா பகுதிகளுக்கும் சென்று, திருவொற்றியூர் எல்லா பகுதிகளுக்கும் சென்ற போதும் எங்குமே தண்ணீர் இல்லை, எல்லாம் வடிந்து விட்டது. எனவே அவர்கள் வேண்டுமென்றே அவர் சொல்கிறார்கள், இந்த இந்த ஆட்சியில எதுவும் செய்யவில்லை என்று சொன்னார்கள். இன்றைக்கு காலையில பொதுமக்கள் மத்தியிலும் நிருபர்கள் கேட்டார்கள் முதலமைச்சரை, என்ன உங்களுக்கு நீங்கள் இவ்வளவு வடிந்திருக்கிறதே எப்படி? நான் நீ போய் மக்களை கேளு, மக்கள் ஏதாவது சொல்றாங்களான்னு கேளு, எங்களை கேட்குறீங்க, நாங்கள் நல்லா வேலை செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய அதிகாரிகள் நல்லா வேலை செஞ்சிருக்காங்க, மாநகராட்சி நல்லா வேலை செஞ்சிருக்கு என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னார்.